அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தீரன் பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கோட்டைகள் தான். ஆமாங்க, இந்த பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு இதெல்லாம் படித்தவங்களுக்கு அந்த கோட்டைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஒரு ஞாபகமாகவே இருக்கும். ஏன்னா கல்கி அந்த அளவுக்கு எழுதியிருப்பார். அதே சேம் பேட்டர்னில் எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு கோட்டை இருக்குது அப்படிங்கிறது என்னால் அதை படித்ததுக்கப்புறம் தான் நல்லா ஒரு உணர முடிஞ்சுது. ஏன்னா நான் சிவகாமியின் சபதம் படித்ததுக்கப்புறம் அந்த கோட்டை மாதிரியே ஒரு கோட்டை இருக்காதான்னு ஏங்கியிருக்கேன். ஸோ எங்கள் பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்க ரஞ்சன்குடி கோட்டை அதே மாதிரி தான் இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி நிறைய தடவை பார்த்துருக்கேன். பட் அப்போ அந்த புக்கெலாம் படிக்கிறனால எனக்கு தெரியல. புக் படிச்சதுக்கப்புறம் ஒரு விசிட் நான் போயிட்டு பார்த்தேன். உண்மையாலுமே அந்த கோட்டை அப்படி தான் இருக்கும். சுற்றி அகழிகள் தோண்டியிருப்பாங்க, அதில் முதலைகள்லாம் விட்டுருக்காங்க. அந்த கோட்டையை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தில் ஒரு ஒரு ஃப்ரேமில் காட்டுவாங்க. அந்த பாம்பில் மாட்டிப்பாங்களா, அதில் ஒரு ஃப்ரேம் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஃப்ரேம்லாம் அந்த வீடியோவில் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ சுற்றி கல்லால் தான் அந்த கோட்டையை கட்டியிருப்பாங்க. அந்த கோட்டை வந்து ஒரு நீள்வட்ட டைப்பில் தான் இருக்கும். மூணு மூணு அடுக்காக இருக்கும். இந்த கோட்டை வந்து கிபி ப பதினாலாம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசி நாயக்கர் மன்னரால் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் கிபி பதினேழில் அந்த கோட்டையை வந்து ஆற்காடு நவாப் வழி வந்த ஜகிந்தார் அப்படிங்கிற ஒரு முகலாய மன்னன் கைப்பற்றுறாரு. அதுக்கப்புறம் அந்த கோட்டை வந்து பிரெஞ்சு படைக்கும் ஆங்கில படைக்கும் ஒரு மிகப்பெரிய போர் நடக்குது. அந்த போர் நடந்த இடத்த தான் இப்போ நம்ம வாலிகண்டபுரம்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இந்த கோட்டையில் அந்த போரில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பிரெஞ்சு படை ஜெயிக்குது. அதுக்கப்புறம் உள்ளூரில் இருக்கிற அந்த முகலாய மக்களின் உதவியால் ஆங்கில படை அதுக்கப்புறம் அது ஜெயிக்குது. ஜெயிச்சதுக்கப்புறம் அந்த கோட்டையை ரொம்ப பலப்படுத்துகிறாங்க. ஏன்னா அந்த சைடு பார்த்தீங்கன்னா திருச்சி மலைக்கோட்டை, அதுக்கு இடையில இந்த கோட்டை, இதுக்கப்புறம் செஞ்சி கோட்டை, அந்த மாதிரி கோட்டை தான் லைனில் வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த கோட்டையோட டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சுற்றி சரௌண்டிங்கில் தெரியும். கோட்டை ஃபுல்லாகவே கல்லால் தான் கட்டப்பட்டிருப்பாங்க. அது வந்து மலையிலேருந்து கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னோடய வியூகம். ஏன்னா அது அப்படி தான் இருக்கும், மலை டைப்பில் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த நீள்வட்ட டைப்பில் ஒன்று ஒன்றா செதுக்கி தான் பண்ணியிருப்பாங்க. அதில் கோட்டைக்கு வந்து இந்த இன்டர்லாக்கிங் டெக்னிக் யூஸ் மாதிரி கல்லுலாம் அடுக்கி தான் கட்டியிருப்பாங்க. அது நீங்கள் தஞ்சாவூர் கோயிலை பார்த்தீங்களாலே உங்களுக்கு தெரியும். அது எப்படி ஒரு ஒரு கல் மேலே கல் வச்சு கட்டியிருக்காங்களோ அதே மாதிரி தான் அந்த கோட்டையோட சுவர்கள்லாம் கட்டப்பட்டிருக்காங்க. நீங்கள் அந்த கோட்டைக்குள்ளே என்ட்ராகி உள்ளே போய்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஒரு பிரமிப்பாகவே இருக்கும். ஏன்னா சுற்றி கல்லாகவே இருக்கும், அவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டியிருப்பாங்க. ஏழு நூற்றாண்டுகள் ஆயிடுச்சு, இன்னும் அந்த கோட்டையை எதுவுமே பண்ண முடியல. அவ்வளோ ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா கிபி பதினாலில் கட்டினது கிபி இருபத்தோராம் நூற்றாண்டு வரையுமே இருக்குதுன்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன தான் ஸ்ட்ராங்காகவே அந்த கோட்டை இருந்தாலும் அந்த கோட்டை இன்னும் சரியாக பராமரிக்கலை தான். கொஞ்ச நாள் சுத்தமாக எதுவும் கண்டுக்காமலே இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க உள்ளே வந்து அந்த கோட்டையை கொஞ்சம் சரி பண்ணாங்க. அதுக்கு சைடில் கிரில்லு பண்ணாங்க. அந்த கோட்டையை சுற்றி உள்ள இடத்த எல்லாத்தையுமே வந்து கவர்மெண்ட் கண்ட்ரோலில் கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த கோட்டையை சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிரில்லாகவே இருக்கும். அடித்து வச்சு அந்த கோட்டையை பலமாக தான் வச்சுருப்பாங்க. அப்படியே இந்த கோட்டை மேலே டாப்பில் நீங்கள் போனீங்க அப்படின்னா அங்கேருந்து சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். அங்கே இருக்க ஹைவேஸ் தெரியும், எல்லா இடமும் உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ அதனாலேயே வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த இந்த கோட்டையை வந்து எதுக்காகனா அந்த போர் வீரர்கள் வந்து தங்கறதுக்காகவும் போர் கருவிகள் வைக்கிறதுக்காகவும் அகதிகளை பிடிச்சிட்டு வந்து சென்டரில் வச்சுட்டு பெண் அகதிகள்லாம் அந்த சைடில் ஒரு மண்டபம் இருக்கும், அந்த மண்டபத்தில் போகிறது தான் வச்சுருப்பாங்க. இந்த கோட்டையில் வந்து சிவன் சன்னதி, அனுமான் சன்னதி இதெல்லாம் இருந்திருக்குன்னு சொல்லப்படுறாங்க. ஆனால் இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் கோ ஒரு பிள்ளையார் சிலை இருக்கும் அங்கே. அதுக்கு அடுத்து மேலே வந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு மசூதி இருக்கும். ஏன்னா முகலாய மன்னர்கள் கைப்பற்றதுனால அதுக்கப்புறம் மசூதி கட்டியிருக்காங்கன்னு சொல்லப்படுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே நீங்கள் போனீங்கன்னா அந்த ஸ்டைலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் அந்த கோட்டை. இப்போ கொஞ்சம் செதலம் அடைஞ்சிருச்சு.
மேபி அப்போ நீங்கள் நம்ம ஒரு வேளை பார்த்துருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பிரமிச்சிருப்போம். ஸோ அந்த கோட்டைக்கு உள்ளார நம்ம போகும்போது ரொம்ப ஹைட்டில் ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா சுற்றி எல்லாமே தெரியும். அதையும் கிரில்லு போட்டு ரொம்ப சேஃபாகவே பண்ணியிருப்பாங்க. இன்னொரு இடம் வந்து கிரில்லாம் எதுவுமே இருக்காது, வெறும் படிக்கட்டு தான் இருக்கும். ரொம்ப பார்த்து தான் அந்த இடத்துல போகணும். நாங்கள் அந்த இடத்துல வீடியோ எடுக்க போகும்போதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் போனோம். அந்த இடத்துல இருந்து பார்த்தோம் அப்படின்னாலும் ரொம்ப அழகாக பச்சை பசேர்னு தான் இருக்கும். ஏன்னா அந்த ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அந்த அந்த மண்ணுக்கு உண்டான பவர் தெரிஞ்சுக்கிட்டு அங்கே பருத்தி சாகுபடியே ஃபுல்லாக பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே அறிக்கை விட்டுருக்காங்க. ஸோ அதனால் அந்த இடத்த நம்ம சுற்றி பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக பசுமையாக தான் இருக்கும். அந்த ஃபோர்ட்டே ஒரு பசுமையாக தான் இருக்கும். ரஞ்சன்குடி கோட்டை அப்படிங்கும்போது நம்மள அது ஒரு மிகப்பெரிய கோட்டையாக இருக்கும்னு நினைப்போம். ஆனால் அந்த கோட்டை வந்து ஒரு மீடியமான கோட்டை, ஆனால் நல்லாயிருக்கும். வெளியிருந்து பார்க்கும்போது பயங்கர ஜைஜாண்டிக்காக இருக்கும் கோட்டை. உள்ளே என்ட்ராகி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்காது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் ஏற ஏற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த சிவகாமியின் சபதம் அந்த போர் தொடுக்கும் போது பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இங்கே பண்ணோம் அப்படின்னா ஒருத்தரும் உள்ளே வர முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த கோட்டை. ரொம்ப அழகாக கட்டியிருப்பாங்க, ரொம்ப நேர்த்தியாகவும் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு சைடுலேருந்து பார்க்கும்போது அந்த கோட்டை அப்படியே ஒரு கப்பலை வச்ச மாதிரியே இருக்கும். இந்த டைட்டானிக் கப்பலோட ஃப்ரண்ட் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரியே அந்த கோட்டை லைட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது ஒரு நீள்வட்ட டைப்புங்கிறனால ஒரு மூணு முட்டையை வந்து ஒன் பை ஒன்னாக வச்சா எப்படி இருக்குமோ அப்படி தான் அந்த கோட்டையே பார்க்குறதுக்கு இருக்கும். ஸோ உள்ளே இறங்கி ஒன்று ஒன்றா தொலாவி நீங்கள் பார்க்கணுன்னா உங்களுக்கு ஒரு அந்த ஹிஸ்டாரிக்கல் டச்சு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ உள்ளே போக போக உங்களுக்கு இன்னும் அதிகமாக தான் இருக்கும். இது எப்படா இப்படி கட்டியிருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வாயை பொளந்து தான் பார்ப்போம். ஸோ அதனால் சோழர்கள் வந்து என்ன தான் வந்து பெருசாக கோயில்கள் எல்லாம் கட்டினாலும் இந்த மாதிரி ஒரு கோட்டை கட்டலையேன்னு ஒரு ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கும். அது அந்த புத்தகங்கள் அந்த வரலாற்று பிரிவு எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்க அந்த செஞ்சிக்கோட்டை அந்த பாஞ்சாலங்குறிச்சிலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியாயிரும். அதனால் என் எனக்கும் இந்த ஏக்கம் இருக்குதான், இருந்தாலும் கோவிலை பார்க்கும்போது பிரம்மாண்டமாக இருக்கும். அவங்க கோட்டைகள் கட்டினா இன்னும் நல்லா இருந்திருக்குமேன்னு தோணும். இது மாதிரி பல கோட்டைகளை நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக நான் போயிட்டு உங்களுக்கு விசிட் பண்ணி போடுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது காத்தீரன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.